நீலகிரி மாவட்டத்தில் இன்று அதிகன மழைக்கான ரெட் அலர்ட் எச்சரிக்கையை இந்திய வானிலை ஆய்வு மையம் விடுத்துள்ள நிலையில் உதகை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் காலை முதலே மேகமூட்டத்துடன் கூடிய காலநிலை நிலவி வந்த நிலையில் பகல் பதினோரு மணி முதல் விட்டுவிட்டு கனமழை பெய்து வருகிறது. கனமழையின் காரணமாக தாழ்வான பகுதிகளில் மழைநீர் சூழ்ந்துள்ளதால் பாதசாரிகள் மற்றும் வாகன ஓட்டுநர்கள் பெரும் இன்னல்களுக்கு ஆளாகி வருகின்றனர். இந்நிலையில் உதகை மத்திய பேருந்து நிலையம் அருகே உள்ள இரும்பு பாலம் பகுதியில் வெள்ள நீர் குளம் போல் சூழ்ந்துள்ளதால் வாகன ஓட்டிகள் வாகனங்களை இயக்க முடியாமல் பெரும் இன்னல்களுக்கு ஆளாகினர். மேலும் அப்பகுதியில் ஜீப் ஒன்று தேங்கி நின்ற தண்ணீரில் செல்ல முடியாமல் பாதையில் நின்றது. பின்னர் ஜேசிபி வாகன உதவியுடன் மீட்கப்பட்டது. தொடர்ந்து ரயில் நிலையம் அருகிலுள்ள ரயில்வே போலீஸ் நிலையத்தை மழை தண்ணீர் சூழ்ந்தது. இதனால் அங்கு பணியில் இருந்த போலீசார் சிரமமடைந்தனர். மாவட்டத்தில் விட்டுவிட்டு மழை பெய்து வருவதாலும் கடும் குளிர் நிலவி வருவதாலும் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளது.
கடை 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 அதுவும் அடிச்சிச்சு பாருங்க, டிரைவர் சீட்டுக்கு அடிச்சிருச்சு தண்ணி. வணக்கம் சார், என் பேர் சுரேஷ்குமார். ஊட்டி பஸ் ஸ்டாண்டில் பார்த்தீங்கன்னா மேக்ஸ் கேப் டூரிஸ்ட்டுக்காக நாங்கள் வண்டி ஓட்டிகிட்டு இருக்கோம். இந்த மழை பார்த்தீங்கன்னா எப்பயுமே இது பண்ணுறது இல்லைங்க. எப்போ மழை அடித்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடம் வந்து ரொம்ப பாதிக்குது. அதாவது மெயின் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் இருக்குது, போட்டிங் பார்த்தீங்கன்னா போட்டிங் போகிறதுக்கு டூரிஸ்ட் போக்குவரத்துக்கெல்லாம் ரொம்ப பாதிக்குது. இப்போ புதுசாக வராங்க டூரிஸ்டெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஏமாந்து வண்டி உள்ளே விட்டுறாங்க. அவங்க வண்டி பார்த்தீங்கன்னா சுற்றி பார்க்க வந்த வண்டி பா வண்டி பார்த்தீங்கன்னா அவங்க சேதாரம் ஆகி ஜாஸ்தி தான் அவங்களுக்கு அமௌண்ட்டு செலவாகுது. இதுக்கு ஒரு தீர்வு கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆழப்படுத்துகிறேன்னு சொல்லி தூர் வாடுறேன்னு சொல்லி இதே தான் நடக்குது. இது வருஷம் வருஷம் இல்லைங்க, எப்போ மழை அடித்தாலும் இதே தான் கதி. இதுக்கு ஒரு தீர்வு வந்து கவர்மெண்ட் நல்லதாக ஒரு வழிகாட்டினாங்கன்னா ஒரு நல்லதாக இருக்கும்.
Ragamtv YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.